Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி மாத வாஸ்து நாள் எப்பொழுது என்ற தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாஸ்து தினத்தில் வாஸ்து பகவானை வழிபடுவது என்பது நமக்கு சிறப்பான பலன்களை வழங்கும். நம் வீட்டின் திருஷ்டியை போக்கி நம் செய்யும் தொழிலில் மேன்மை, உத்தியோகத்தில் உயர்வை தந்து அருள்பவர் இந்த வாஸ்து பகவான். வாஸ்து பகவான் கண் விழிக்கும் நாளே வாஸ்து நாளாக கொண்டாடப்படுகிறது. சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, மாசி என இந்த எட்டு மாதங்களில் வரும் வாஸ்து நாட்களில் பூமி பூஜையை நாம் மேற்கொள்ளலாம். ஒரு வருடத்திற்கு எட்டு வாஸ்து தினங்கள் மட்டுமே வரும். அந்த எட்டு தினங்களிலும் வாஸ்து புருஷன் ஒன்றரை மணி நேரம் மட்டுமே கண் விழித்திருப்பார். மாசி மாத வாஸ்து நாள் மாசி இருபத்தி இரண்டு, அதாவது வியாழக்கிழமை ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நேரம் காலை பத்து முப்பத்தி ரெண்டிலிருந்து பதினொன்று எட்டு மணி வரை. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம அடுத்த காணொலியில் சித்திரை மாத வாஸ்து நாள் பற்றிய தகவலை தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.